தனக்கு மிகப்பெரிய பொறுப்பு வழங்கிய congress தலைமைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக தமிழக சட்டமன்ற congress குழு தலைவர் திரு ராஜேஷ்குமார் தெரிவித்தார். tamilnadu congress கமிட்டியின் தலைவராக திரு செல்வ பெருந்தகையை congress தலைமை நியமித்தது. இந்த வகையில் தமிழக சட்டமன்ற congress குழு தலைவராக திரு ராஜேஷ்குமார் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் திரு ராஜேஷ்குமார் மூத்த தலைவர்களை சந்தித்து ஆசி பெற்றார். அந்த வகையில் சென்னை அடையாறில் உள்ள முன்னாள் மத்திய அமைச்சர் திரு KV Thangabalu இல்லத்திற்கு சென்ற அவர் அவருக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து பெற்றார். பின்னர் செய்தியாளரிடம் பேசிய திரு ராஜேஷ்குமார் இதனை தெரிவித்தார்.
tamilnadu சட்டமன்ற congress தலைவராக எங்களை எல்லாம் வழிநடத்துகின்ற தலைவர் ராகுல் காந்தி அவர்கள், அதேபோல் அகில இந்திய congress கமிட்டியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள், அன்னை சோனியா காந்தி அம்மையார் அவர்கள், பிரியங்கா காந்தி அம்மையார் அவர்கள், இவர்களெல்லாம் இன்றைக்கு எனக்கு இந்த மிகப்பெரிய பொறுப்பை வழங்கியிருக்கின்றார்கள். இந்த பொறுப்பை வழங்கிய பிறகு சட்டமன்றத்திலும் சரி மக்களுடைய பிரச்சனையை நம்முடைய தமிழக முதல்வர் அவர்களுக்கு கோரிக்கையாக நான் வைப்பதோடு மட்டுமல்லாமல், இன்றைக்கு நான் கட்சியினுடைய மூத்த தலைவர்களை நான் நேரடியாக சந்தித்து அவர்களுடைய வாழ்த்துக்களை பெற்று நான் பணியை தொடங்க உள்ளேன். ஆகையால் இன்றைக்கு மரியாதைக்குரிய நம்முடைய மூத்த தலைவர், முன்னாள் மத்திய மந்திரி மரியாதைக்குரிய KV Thangabalu அவர்களை நேரடியாக சந்தித்து அவருடைய ஆசியை பெற்று அவருடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு நான் அங்கே வந்தேன்.